NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த 2025 ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு 11, அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில் வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து 2 கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது 12 ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு கடலுக்கு நடுவில் அப்படியே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு கட்டையோ படகோ பக்கத்தில் வந்து நின்னா எப்படி இருக்கும், அது மாதிரியான நல்ல மாதங்க இந்த ஆவணி மாதம். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து மாதம் முழுவதும் ராசியை பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. என்ன அப்படின்னா, ராஜயோகாதிபதியான செவ்வாய் 9 குடையவர் அப்படியே 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு. மனசு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். மற்றபடி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 4, 5ஆம் இடங்களில் சுப கிரகங்கள் இருப்பதும், 6ஆம் அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்திலேயே ஆட்சியாக இருந்தாலும் அவர் உங்கள் நண்பர் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் சோதனைகளை கொடுக்காம வேலை சார்ந்த விஷயங்களை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கக்கூடிய அமைப்பு இப்போது மீன ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. சில பேருக்கு பாருங்கள், வேலை இருக்குது சம்பளமே இல்லை, சில பேருக்கு வேலையே இல்லை, சில பேருக்கு வேலையில் கடுமையான ஸ்ட்ரெஸ்ஸு, மேலதிகாரி எல்லாம் நம்மளை தான் போட்டு வாட்டி வதைக்கிறாங்க, உனக்கு இதை தெரியுமா அதை தெரியுமான்னு மரியாதை குறையிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் இன்னும் ஒன்று சொல்லுவேன், ஒரு 30 வயதுகளில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் கொஞ்சம் வேறு மாதிரி வித்தியாசமான ஜோசியர். சின்ன வயதில் இருக்கக்கூடிய 20-30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஜென்மச்சனியில் தான் அடிக்கடி சொல்லுவேன், வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவுமே ஜென்மச்சனியில் இருக்கக்கூடாது. ஆனால் இது எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிற அமைப்பைத்தான் சனி ஏதாவது டக்கு டக்குன்னு நம்ம மண்டையில் தட்டிக்கிட்டே இருப்பார். ஆக கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் வெளி இடங்களில், வீட்டில் நம்மளை பற்றி எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. வீட்டில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நம்ம பிள்ளை தானே இப்படி தான் இருக்குது, சரி போய் தொலைதுன்னு விட்டுருவாங்க. ஆனால் வெளி இடங்களில் நம்முடைய இமேஜ் வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? ஆக எதிலும் கொஞ்சம் பொறுமை இருக்க வேண்டிய ஒரு வேலை பார்க்குற இடத்துல கூட எல்லாத்துலேயும் கொஞ்சம் நல்லது கெட்டதை பார்த்து, இன்னும் ஒன்று முக்கியமாக சொல்லணும், சுவத்துக்கும் காது இருக்குது, எல்லாத்துக்கும் கண் இருக்குது, காது இருக்குது. அசைவற்ற பொருள் என்று நினைத்தாலும் கூட அனைத்திற்கும் 1000 கண்களும் 1000 காதுகளும் இருக்கின்றன என்பதை பொறுத்து அக்கம் பக்கம் பார்த்து பேச வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். புதுசாக கொஞ்சம் பேர் கண் திருஷ்டி காரணமாக என்னடா இப்படிலாம் திறமையாக இருக்கிறானே இவனை காலை பிடிச்சி இழுக்கணுமேன்ற மாதிரி எதிர்ப்புகள் எதிரிகள்லாம் ஆறாம் இடத்து சூரியனால் கொஞ்சம் வரும். இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் பொறுமைசாலிகள், நல்லவர்கள், புத்திசாலிகள் என்பதால் அவ்வளத்தையும் அப்படியே சகிச்சுக்கிட்டு அப்படியே சமாளிச்சுக்கிட்டு உருட்டல் புரட்டலோடு அப்படியே கண்டிப்பாக போயிடுவீங்க. மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது, 50 வயதுக்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்கள், ஒரு நடுத்தர வயது தாண்டினவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நல்லா நடக்கவே நடக்காதுங்க. தொழில் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், பொருளாதார முன்னேற்றங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். சிலருக்கு எல்லா விதமான வீட்டிற்கு தேவையான பொருள், பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வகைகளை செய்யக்கூடிய அமைப்பு, பிள்ளைங்களுக்கு சொத்து வாங்குறது, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கான அத்தனை அமைப்புகள் என 50 வயது நடுத்தர வயது தாண்டியவர்கள் எல்லோருக்குமே ஆரோக்கியம் நன்றாக இருத்தல், கடன் தொல்லைகள் இல்லாமல் இருத்தல் என்பது போன்ற மிக நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. ஆகவே பெரிய சோதனைகள் இப்போது நிச்சயமாக எந்த ஒரு மீனராசிக்காரர்களுக்கும் இல்லை. ஆனால் இளைய பருவத்தினருக்கு மட்டும் அகலக்கால் எதுவும் வைக்க தேவையில்லை. கொஞ்சம் மனசு குழப்பமாக இருக்கும். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே சனி போய்கிட்டு இருக்கிறார். உத்திரட்டாதிக்கும் பூரட்டாதிக்கும் அப்படியே ஜண்டிங் அடிப்பார் இந்த இன்னும் ஒரு வருஷத்துக்கு. ஆக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் யாரையும் எந்த விதத்திலையும், அதாவது காதல் கீதல்ன்ற பேரில் இந்த நேரத்தில் சக்தியை விரைய ஆக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். உண்மையை சொல்லப்போனால் இந்த மாதிரி நேரங்களில் தான் காதல் வரும். காதல் வந்தவுடனே பின்னாடியே அழுகாட்சியாக வரும். தேவையில்லாத பழக்க வழக்கம்லாம் கற்றுக்குவீங்க. என்ன பழக்க வழக்கம்? 6 மணி ஆச்சுன்னா வந்து பாருங்கள், ஒரு மாதிரி ஜன்னலுக்குள்ளே கையை விட்டு கையை விட்டு ஒரே பைக்காக நிற்கிது, ஒரே கூட்டமாக நின்று எதையோ வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பழக்க வழக்கத்துக்கெல்லாம் இப்போ தான் போவீங்க. அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களெல்லாம் இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் விட்டு விட்டு எந்த விதத்திலும் தன்னுடைய சக்தியை விரயம் செய்யாமல் அனைத்திலும் ஒரு மேம்போக்கான எதிர்கால முன்னேற்ற திட்டங்களை மட்டும் வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வராதுங்க. ஆனால் வேலைப்பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. எதையும் தான் நீங்கள் நல்ல விதமாக முடிச்சிருவீங்களே. ஆகவே அனைத்திற்கும் ஒரு விதமான நல்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய, எதிலும் ஒரு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வரக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த ஆவணி மாதம்.